அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா உங்களோட நேம், நம்மளோட ஊர் வந்து எங்கே இருக்குது, இங்கே என்ன பண்ணிட்டுருக்கீங்கண்ணா?
அண்ணா என் நேம் வந்து செல்வராஜா. நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா தாண்டவராயபுரத்தில் நம்மளது kuberalakshmi nursery garden. நம்ம
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த நர்சரி வந்து ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆகுதுங்கண்ணா?
இப்போ இதை ஆரம்பித்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த் ஆகுதுங்க பிரதர்.
3 மாதம் ஆகுதுங்களாங்கண்ணா?
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த ஆத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே குட்டி குட்டி நர்சரி இருக்குது. ஆனால் நீங்கள் ஓரளவுக்கு பெரிய லெவலில் பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஸோ நம்மகிட்ட என்ன மாதிரியான பிளான்ட்லாம் இருக்குது, உங்களுக்கு எப்படிங்கண்ணா இந்த மாதிரி ஐடியாலாம் வந்துச்சு?
இது நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா எல்லோரும் சின்னதாக ரோட்டோரத்தில் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நிறையா ஃப்ரூட் வெரைட்டி தேடும்போது கிடைக்கல. அதனால் சரி எல்லாம் வெளியில் வேறு வேறு மாவட்டத்தில் இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கும்போது ஏன் நாம் ஒரு பெரிய லெவலில் பண்ணக்கூடாது, நம்ம ஊரை சுற்றி விவசாயம் அதிகம் இருக்குது அப்படிங்கிறதுனால இது ஒரு ஆர்வம் வந்து இதை அப்படியே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்மளோட நர்சரி கரெக்டாக எந்த லொக்கேஷனில் வந்து இருக்குங்கண்ணா?
இது நம்ம ஆத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா ராசிபுரம் மெயின் ரோடில் தாண்டவராயபுரம் அது துண்டே இருக்குங்க பிரதர்.
ஓகேங்கண்ணா. கரெக்டாக மெயின் ரோட் மேலேயே வந்து நம்மளோட நர்சரி வந்து இருக்குங்கண்ணா.
ஆமாம்.
இப்போ நம்ம நர்சரியில் வந்து என்னென்ன மாதிரியான செடிகள்லாம் வந்து வச்சுருக்கீங்க?
இப்போ நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ மா, கொய்யா, மாதுளை, சப்போட்டா இந்த மாதிரி உள்ளூர் ரகம். வெளியூரில் பார்த்தீங்கன்னா மங்குஸ்டின், ரம்புட்டான், கிவி, ஸ்வீட் லூவி, ஸ்வீட் அம்பலம், இந்த மாதிரி எக்ஸாட்டிக் வெரைட்டியில் எல்லாமே இருக்குங்க பிரதர்.
ஓகேங்க. பூச்செடிங்களும் இருக்குங்களா?
பூச்செடியில் பார்த்தீங்கன்னா குண்டுமல்லி, சன்னமல்லி, பாரிஜாதம், இந்த பவளமல்லி, இந்த மாதிரி எல்லா பூ ரகங்களும், ரோஸில் வந்து வெல்வெட்டு, காஷ்மீர், செண்டு பன்னீர், நாட்டு பன்னீர், இந்த மாதிரி எல்லா இதுவும் இருக்குது. அரளி, நந்தி வட்டம், அதேமாரி போகைன் வில்லா, இந்த காகித பூன்னு சொல்லுவாங்க. இதில் எல்லா வெரைட்டி எல்லாமே இருக்குது பிரதர்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இந்த ஆத்தூர், தலைவாசல் இந்த மாதிரி ஏரியா மக்கள்லாம் வந்து நேர்லேயே வந்து பார்த்து வாங்கிக்குவாங்க. இப்போ வந்து அதர் மாவட்டத்தில் இருக்கவங்களாம் வந்து பார்த்து வாங்குறாங்கன்னா கொரியர் வசதி அந்த மாதிரி படித்துறீங்களா?
கொரியர் வசதி கண்டிப்பாக மேட்டூர் பார்சல் சர்வீஸில் பண்ணி கொடுப்போம். அதை பண்ணிக்கலாம் பிரதர்.
ஓகே. நம்ம நர்சரியில் என்னென்ன பிளான்ட் இருக்குது அப்படின்னு அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாங்களா?
ஓகே.
ஓகேங்கண்ணா. இப்போ ஒரு ஒரு செடி அப்படியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யாவில் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் ஃபாரஸ்ட் கோவா அப்படின்னு சொல்லி இது ஒரு வெரைட்டிங்க பிரதர்.
ஓகேங்க. ஓ, இது வந்து கொய்யா இலை தானுங்களா?
கொய்யா, அது வித்தியாசமாக இருக்கும்.
இலையே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குங்க.
இதிலே பார்த்தீங்கன்னா கொய்யாவில் வந்து நம்மள்ட்ட ஒரு 12-13 வெரைட்டி இருக்குங்க பிரதர்.
ஓ சரி. ம் சரி. ஓகே.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாவில் வந்து ஸ்ட்ராபெரியில் எல்லோ, ஸ்ட்ராபெரியில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு, L49, அர்காகிரன், பிளாக் டைமண்ட், ஒயிட் டைமண்ட், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொய்யாவில் எல்லா தைவான் பிங்க்கு எல்லா ரகமும் இருக்குது பிரதர்.
ஓகேங்க. நான் அடுத்தது சொல்லுங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் சீத்தான்னு ஒரு வெரைட்டிங்க பிரதர்.
ம் சரி.
இது வந்து சீத்தாவிலே பார்த்திங்கன்னா ரெட் சீத்தான்னு இது.
ம் சரி. ஓகே.
இது போக முள் சீத்தா, ராம் சீத்தா, இந்த மாதிரி வெரைட்டியும் இருக்குங்க பிரதர்.
ஓகே.
இது பார்த்திங்கன்னா லெமன் வெரைட்டிங்க பிரதர்.
ஓகே.
லெமனில் பார்த்திங்கன்னா இது வெரிகேட்டட். இது டபுள் கலரில் வந்து இலை, இது வந்து டபுள் கலர் எப்படி இருக்கோ அதேமாரி இதனுடைய காய்களும் அதேமாரி இருக்கும் பிரதர்.
ஓகேங்க. இது எப்படிங்க மெயினாக ஊருக்காகங்களா இல்லை எதுக்காக?
எல்லாத்துக்குமே கடையில் விற்கிறது, ஊறுகாய் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சரி சரி.
இது வந்து காய் இல்லாத போது செடியே உங்களுக்கு அழகாக இருக்கும்.
ஆமாங்க. செடி பார்க்கறதுக்கு ஒரு அழகு செடியாக இதாக அழகாக இருக்குது.
அது
ஓகேங்க. இப்போ இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாகவும் வந்து இந்த பழம்லாம் சேல்ஸ் ஆகும்.
அதேமாதிரி கமர்ஷியலாகவும் கண்டிப்பாக பழம் நல்லா சேல்ஸு. இது நிறைய ஈல்டு வரும், காய் நல்லா பெருசாக இருக்கும்.
ஓகேங்க.
பாருங்கள், பூக்கள்லாம் நிறையா விட்டுருக்கு. இது வந்து வெரிகேட்டடு லெமன்.
ஓகே. இது என்னதுங்கண்ணா?
இது வந்து பார்த்திங்கன்னா இது வெரிகேட்டட் மொசாம்பி. இப்போ சாத்துக்குடி வெரைட்டியில் இது பார்த்திங்கன்னா இலையும் டபுள் கலராக இருக்கும், பழமும் டபுள் கலராக இருக்கும் பிரதர்.
Okay okay.
இதெல்லாம் வந்து நியூவாக வந்திருக்கு.
இது வந்து சாத்துக்குடியில் வந்து ஒரு ரகங்களா?
ஆமாங்க, வெரிகேட்டட் முசாம்பி.
ஓகே. இது என்ன பழச்செடிங்கண்ணா?
இது வந்து ஸ்வீட் சாந்தோல்னு சொல்லிட்டு இது ஒரு எக்ஸாட்டிக் வெரைட்டி.
ஓகே
இது வந்து பார்த்திங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட்டு.
ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பழங்கள் பாருங்கள், மிராக்கல் ஃப்ரூட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பழங்கள் வந்து சாப்பிட்டா ஒரு 2 மணி நேரத்துக்கு இனிப்பு அப்படியே இருக்கும்.
ஓ, இது இவ்வளோ சைஸ் தான் வருங்களா?
வரும். இது சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே
எது சாப்பிட்டாலுமே காரமாக தான், காரம் எதுவுமே தெரியாது.
ஓகே ஓகே
இது அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்வீட் அம்பலம். இது வந்து ரொம்ப கேரளாவில் ஃபேமஸான ஒரு வெரைட்டி.
ஓகே. ம் சரி.
இது நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வருது, நல்லா காய் வருது.
ஓகே
இது வந்து பார்த்திங்கன்னா எக் ஃப்ரூட்டு.
ஓகே
இது எக் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு முட்டை பழம்பாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட இருக்குது. இது பாருங்க காய் விட்டுருக்கு.
ஓகே ஓகே
இது எல்லாமே நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வருதுன்னு வச்சுங்களேன்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம இங்கே இருக்க தலைவாசல் ஆத்தூர் கிளைமேட்டுக்கு நல்லா வருது.
நல்லா வருது. இங்கே பாருங்கள், இது நம்மள்ட்டே காய் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள்.
அதான்.
இதில் பூ பாருங்கள் அதிகமாக இருக்குது. இதில் இது சீசன் தான், அந்தந்த சீசன் தான்.
இது வந்து சீசன் மாதிரிங்களா இல்லை எப்போயுமே காய்ச்சிட்டு இருக்குங்களா? Okay okay.
செண்பகம் இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை செண்பகத்தில் 2 இருக்கும், ஆரஞ்சு. இது பார்த்திங்கன்னா இன்னொன்று வெள்ளை. நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா சின்ன செடியிலையும் இருக்குது. இது எல்லாமே ஒட்டு ரகம் தான். இது ரொம்ப ஹைட்டாகவும் இருக்குது. சில செடி வந்து செண்பகம் வச்சா செத்துதுங்கிறாங்க. அதனால் நம்ம பெரிய சைஸில் இந்த மாதிரியும் கொடுக்குறோம்.
இப்போ நம்ம நர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியாக வேணாலும் சின்ன செடி வாங்கிக்கலாம், பெரிய செடினாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். பெரிய செடினா பெரிய செடி தேவைப்படுது அது மாதிரி.
நமக்கு எப்படி வந்து தேவைப்படுதோ அந்த மாதிரி பொருத்தி பண்ணிக்கலாம்.
இதே பார்த்திங்கன்னா இது வந்து ஆரஞ்சு. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 அடி உயரம் இருக்குது. இது ஆரஞ்சு செடி, இது ஆரஞ்சு செண்பகம்.
ஓகே.
இது வந்து வெரிகேட்டடு. இது
இப்போ செடியெலாம் நம்ம நர்சரியில் வந்து என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், என்ன வரைக்கும் இருக்குங்கண்ணா ஒரு அப்ராக்சிமேட்டாக?
செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 வருஷத்து செடி அப்படின்னா ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே
அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிலோ 40 கிலோ அந்த மாதிரி கவர் சைஸில் வந்து செடி இருக்கும்.
ஓகேங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் சின்ன செடியெல்லாம் அந்த மாதிரி இருக்கும்.
ஒரு 150, 200, 250 வெரைட்டிக்கு பொறுத்த மாதிரி ரேட்டு மாறும் பிரதர்.
ஓகே ஓகேங்க. செடியோட சைஸ் அதுக்கப்புறம் வெரைட்டி பேஸ் பண்ணி வந்து ரேட்டு பொறுத்திருக்கு.
வெரைட்டி அதேமாரி கவர் சைஸு இதை பொறுத்து தான் பிரதர் ரேட்டு.
ஓகே ஓகே ஓகே.
பராபான்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. இது வந்து இதுவும் எக்ஸைட்டிக் வெரைட்டி தான். இது பார்த்திங்கன்னா நம்மளதில் ஒரு செடியில் 100-200 காய் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இருக்கும். இது ஒரு இனிப்பு புளிப்பு சுவையோடு இருக்கக்கூடிய ஒரு பழம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா வெரைட்டி. சப்போட்டாவில் பனானா சப்போட்டா. இது பார்த்திங்கன்னா வாழை வந்து வாழைப்பழம் மாதிரி அந்த பனானா வாழை மரம் ஷேப்பில் வரும்னு வச்சுங்களேன்.
லைட்டாக பார்க்குறதுக்கு இந்த வாழைப்பழம் மாதிரி ஃபீலாக இருக்குது. ஓகே ஓகே. இது என்ன பூச்செடிங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோசிடான்னு சொல்லிட்டு ஒரு பூச்செடிங்க பிரதர். இது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக மஞ்சள், ரெட்டு, ஒயிட்டு 3 வெரைட்டியில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இப்போது வந்து பார்த்திங்கன்னா இதிலே பெரிய செடி சின்னது 2 நம்மள்ட்ட அவைலபிள். ஒரு வெரைட்டி பிரதர். இது பார்த்திங்கன்னா பழம் வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். இதுவும் ஒரு புளிப்பு இனிப்பு சுவை கொண்டது. இது பாருங்கள் எவ்வளோ பூ விட்டுருக்கு பாருங்கள், காய் விட்டுருச்சு. அடுத்தது இந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா அபியூ அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வெரைட்டிங்க பிரதர். ஜெயண்ட் அபியூவில் 2 வெரைட்டி இருக்குது அபியூவில். இது வந்து பழம் பார்த்திங்கன்னா நல்லா உருண்டையாக இருக்கும், நல்லா சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இது பார்த்திங்கன்னா பிளாக் சப்போட்டாங்க பிரதர். இது வந்து சப்போட்டாவில் நம்மள்ட்ட black, white, banana, cricket ball இந்த மாதிரி ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. அதில் தாய் பிளாக் கலரில் இருக்கும்.
ஓ, இது இலையும் வந்து பின்னாடி வந்து அந்த பிளாக் கலர் மாதிரி தான் லைட்டாக இருக்கும் போல.
இது என்ன தாய் பிங்க்குன்னு ஒரு வெரைட்டி இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கும்.
இது என்ன பிளான்ட், இதை பற்றி சொல்லுங்கள்.
இது பார்த்திங்கன்னா தாய் கிங் 10 ஒரு நாவல் வெரைட்டிங்க பிரதர்.
ஓகே
இது வந்து ஒரு 10 பழம் போட்டிங்கன்னா 1 கிலோ வரும்.
ஓகே.
அவ்வளோ பெரிய பழமாக இருக்கும். சீடு சின்னதாக இருக்கும். இது நாவல்லே பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஒயிட் இருக்குது, பகோடாலியான்னு ஒரு வெரைட்டி இருக்குங்க பிரதர். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது நியூவாக வந்து லான்ச் ஆகிருக்கு. இது வந்து நல்ல ஈல்டு தரக்கூடிய ஒரு வெரைட்டி.
இது ஸ்டார் ஃப்ரூட்டுங்களா?
இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டுங்க பிரதர். இதில் வந்து நம்ம ஸ்வீட்டு தான் அதிகமாக மூவ்மெண்ட் இருக்குது. இது ஸ்வீட், இது சின்ன செடியாகவும் இருக்குது. இது 25 21 21 பெரிய கவர்லேயும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மில்கி ஃப்ரூட்டுன்னு சொல்லிட்டு இது ஒரு வெரைட்டிங்க பிரதர். இது பார்த்திங்கன்னா இலை பேக்கில் பார்த்திங்கன்னா அப்படியே பிளாக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா செடி எப்பயுமே பார்த்திங்கன்னா வாடின மாதிரியே இருக்கும். இந்த ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்மள்ட்ட பெரிய செடியிலையும் இருக்குது, சின்னதுலேயும் இருக்குங்க பிரதர். 6 வெரைட்டி இருக்குங்க பிரதர். இதில் எல்லோ, ரெட்டு, இதில் ரம்புட்டானில் N18, school பாய், இந்த மாதிரி வெரைட்டி இருக்குது. ரம்புட்டானில் பார்த்திங்கன்னா இது 3 இயர்ஸ் வந்து ஓல்டு. இது ஆல்ரெடி காய் காய்ச்சி மரம் சொல்லிட்டு ஒரு வெரைட்டிங்க பிரதர். இருக்கிறதுலே இது வந்து ஒரு காஸ்ட்லி. இதில் நம்மள்ட்ட ஒரு 3-4 வெரைட்டி லோங்கன் இருக்குது. இது லோங்கன் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ். இது வந்து டைமண்ட் ரிவர் லோங்கன் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரம்புட்டான் மாதிரியே தான் இருக்கும். மேலே எல்லோ கலர், ஒயிட்டு இந்த மாதிரி தோல் வரும். பழம் சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது என்ன பிளான்ட்டுங்கண்ணா?
இது வந்து பார்த்திங்கன்னா மங்குஸ்டின்னு, நம்ம இதை மங்குஸ்தான்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா பழம் வந்து இனிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்மள்ட்ட பெரிய சைஸு, சின்ன சைஸு எல்லா சைஸ்லேயும் அந்த செடி இருக்குங்க பிரதர்.
இதில் நார்மலாக வந்து இலைய வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்களா?
இல்லை இல்லை, இது இலை வந்து கொட்டி இப்போ வந்து முளைக்குதுங்க பிரதர். இது பாருங்கள் சின்ன செடி. இது மங்குஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழம் இப்படி தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
இது வந்து தலை வந்து இப்போ கொட்டி இப்போ பழம் வைக்க போகிற ஸ்டேஜ்.
இது என்ன வெரைட்டிங்கண்ணா?
இது வந்து பார்த்திங்கன்னா கறிப்பழம். இது வந்து நம்மள்ட்ட பெரிய சைஸ்லேயும் இருக்குது, சின்ன சைஸ்லேயும் இருக்குது. ஃப்ரெட் ஃப்ரூட்டும்பாங்க. இது நம்ம வந்து சமைச்சி சாப்பிட்லாம், பழமாக சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆரஞ்சிலே புஷ் வெரைட்டி. இது பெரிய சைஸ் கவர்லேயும் இருக்குது, சின்னதுலேயும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அவகோடாங்க பிரதர். இது வந்து பெரிய சைஸில் தான் நம்மள்ட்ட இருக்குது, சின்ன சைஸ்லேயும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டைமண்ட் கோவா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது உள்ளே வந்து சீடே இருக்காது, அவ்வளோ வந்து 1-2 தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இலந்தை. இது இலந்தையில் நம்மள்ட்ட ஒரு 3 இருக்குது. கேஜி பியர்னு. அடுத்தது பார்த்திங்கன்னா அதில் ரெட்டு, க்ரீனு இந்த மாதிரி இருக்குங்க பிரதர்.
பழம் என்ன வெரைட்டி இருக்குங்க, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
இது பலாவில் வந்து பார்த்திங்கன்னா டங் சூர்யா, J33, EVRK, அடுத்தது பார்த்திங்கன்னா Vietnam super early, Vietnam super early red, இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் இருக்குங்க பிரதர். சித்து, தேன் வரிக்காய், அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பண்ருட்டி, எல்லா வெரைட்டியும் இருக்குங்க பிரதர்.
இது வாட்டர் ஆப்பிளில் நம்மள்ட்ட ரெட் இருக்குது. இது ஆப்பிள் சம்பா, பெல் சம்பா, பால் சம்பான்னு சொல்லிட்டு இதில் ஒரு 6-7 வெரைட்டி இருக்குது. இது பார்த்திங்கன்னா இப்போ இதுவும் பூ, இது பெரிய செடியில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பூவோட காயோடு இருக்குது. சின்னதுலேயும் இருக்குங்க பிரதர் நம்மள்ட்ட. இந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா ஜப்போட்டிக்கான்னு சொல்லிட்டுங்க பிரதர். இந்த வெரைட்டி எக்ஸைட் வெரைட்டி. இதில் நம்மள்ட்ட பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரையும் இருக்குது. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பழம். இது வந்து வேரில் தான் அதிகமாக பழம் வரும்னு வச்சிங்களேன். போட்டி அப்படின்னு ஒரு வெரைட்டிங்க பிரதர். இந்த பழம் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து வேரில் தான் வரும். சின்ன சின்னதாக அழகாக கருப்பாக நாவல் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த பழம்.
என்ன பிளான்ட்டுங்கண்ணா?
இது வந்து ஸ்ட்ராபெரி கோவா. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஸ்ட்ராபெரி கோவா. இது பார்த்திங்கன்னா நிறைய இங்கேயே காய் பூவோடயே இருக்குது. இதுலேயே எல்லோ ஸ்ட்ராபெரி கோவான்னு இருக்குது. 2 வெரைட்டி இந்த சின்னதில் இருக்குது. இது இல்லாமல் நம்மள்கிட்ட வந்து நிறையா கொய்யா வெரைட்டியில் நிறைய இருக்குங்க பிரதர்.
மாங்காய் என்னென்ன ரகம்லாம் இருக்குது அதை சொல்லுங்கள்.
மாங்காயில் வந்து பார்த்திங்கன்னா Miyazaki, red banana, red ivory, yellow banana. அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்பு, மூவாண்டா, இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, இந்த மாதிரி வெரைட்டிலாம் எல்லாமே இருக்குங்க பிரதர். நீலம், செந்தூரம், அல்ஃபோன்ஸா, மல்கோவா, இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க பிரதர். எல்லாமே பெரிய செடியில் இருக்குது, அதே இது சின்னதுலேயும் இருக்குது. ஆரஞ்சுங்க பிரதர். இதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய கவர்லேயும் இருக்குது, சின்ன கவர்லேயும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஆரஞ்சு, சாத்துக்குடி. இது வந்து நம்ம நாக்பூர் கமலா ஆரஞ்சு அந்த வெரைட்டி.
இது என்ன செடிங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா பப்ளூஸ் பம்ப்ளிமாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா இது ரெட் கலர் பம்ப்ளிமாஸு. இது வந்து இந்த பப்ளூஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து பார்த்திங்கன்னா பச்சை, உள்ளே ரெட்டாகவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பழம் வந்து ஒரு தேங்காய் சைஸ் ஒரு 1.5 கிலோ 2 கிலோ ரேஞ்சில் கூட வரும் பிரதர். இது நம்மள்ட்ட பாருங்க பூ காயோடயே இருக்குது.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்மளோட நர்சரியில் இருக்கிற பழச்செடிகள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருந்தோம்னா அடுத்தடுத்து நம்ம வந்து மூலிகை செடி, ஃப்ரூட் செடியெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்கண்ணா.
பார்த்துடலாம். ஓகே.
ஓகே, நன்றிங்க.